நம்மாழ்வார் சான்றோர்கள் தோன்றல் என்பதை மீண்டும் வரலாற்று அடிப்படையில் திருவழுதி நாடார் விளை இருக்கிறது. நான் நம்மாழ்வார் பிறந்தபோது அந்த திருப்புளியில் அவர் இருந்ததாக சொல்லக்கூடிய புராணத்துக்கு மாறாக அவர் பிறந்தபோது தொட்டிலில் வைத்து ஆட்டப்பட்டதாக சொல்லக்கூடிய இந்த தொட்டில் இன்றைக்கும் வழிபடப்படுகிறது இதே திருவழுதி நாடார் விலையில். இந்த பகுதியிலெல்லாம் நம்மாழ்வார் தொடர்பாக பல தடயங்கள் இருக்கின்றன. கொம்பன் குளம் என்ற ஊரிலே நம்மாழ்வாருக்கு ஒரு கோயில் இருக்கிறது, பதினான்காம் நூற்றாண்டு கோயில் கொம்பன் குளம். அது யாருக்குமே வெளி உலகத்துக்கு தெரியாது. இதையெல்லாம் மீண்டும் ஆராய்ச்சி செய்து ஒரு வரலாற்றில் இடம்பெற செய்வதன் மூலம்தான் நம்மாழ்வாருடைய பின்புலம் என்ன, அவருடைய அந்த மாறன் தட்சிண மாற நாடார் என்ற சங்கம் இந்த பெயர் யாருடைய, யார் அதை போற்றுகிறார்கள். இப்போ இன்றைக்கு கூட திருப்பதி வெங்கடாஜலபதி என்று பிஹெச்டி மாணவர் வந்தார். காலையில் போகும்போது அந்த கோயிலில் தரையில் செண்பக மாற நாடார் சதா சேவை என்ற ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட கல்வெட்டு இங்கே இருக்கு. ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் பெருமாள் கோயிலில் இருக்கு செண்பக மாற நாடார் முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பு. இந்த பெயர் யார் வைக்கிறாங்க? காரிமாறன் என்ற பெயர். அப்போ யாருக்கு அந்த தொடர்பு இருக்கிறது? இந்த தொடர்புகளை எல்லாம் மீண்டும் நம்ம ஒரு ரிவைவ் பண்ணி ஒரு மீண்டும் ஒரு மறு எழுச்சி மறுமலர்ச்சி அடைய செய்து அந்த ஒரு பிரக்ஞையில் இந்த பெருமித உணர்வை தோற்றுவது தோற்றுவித்தோம் என்று சொன்னால் இதுதான் கால்டுவெல் போன்ற அந்த மோசடி ஆய்வாளர்களுக்கு சொல்லக்கூடிய பதிலாக அமையும்.